இந்த சந்தடி சாக்குல நபியின் மீது ஒரு அடுத்த பொய் பொய் பட்டியல் சேர்ந்துகிட்டே இருக்குது. தனியை நாங்கள் பிரசுரம் அடித்து வெளியிடுவோம். இத்தனை நிமிஷத்துல மௌலவி சொன்னது அந்த ஒரு ஹதீஸ், இந்த ஹதீஸை மட்டும் எடுத்து காட்டினா இந்த பிரச்சாரத்தை விட்டுடுறோம்ப்பா, இந்த வேலையை விட்டுடுறோம், உங்களுக்கு எதிராக பேசவே மாட்டோம், சத்தியம் பண்ணிட்டார். இப்படி ஒரு ஹதீஸ் சொல்றாரு. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஆயிஷா ரலியல்லாஹு பேசிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த கிறுக்கனை நியாயப்படுத்தணும் பொதுமக்களுக்கு, அவங்க ஆட்களுக்கு இந்த கிறுக்குத்தனத்தை நியாயப்படுத்துறதுக்காக நபிகள் நாயகத்தை இழுத்து கொண்டு வர்றாரு. ரசூலுல்லாஹ் பேசிட்டு இருக்க ஆயிஷா ரலியல்லாஹு இழுபட்டு போறாங்க. அப்படியோ எங்க இழுபட்டு போறாங்கன்னு பார்த்தால் அல்லாஹ்வின் பால் இழுபட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். மேல போனாங்களா இல்லையா? மின்னல் வேகத்துல அப்படி சொல்ற ஷா அப்படி சொல்லி மின்னல் வேகத்துல ரசூலுல்லாஹ் சிந்தனை எல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கலாம். உலகத்தையே மறக்கிறாங்களா? இப்ப உடனே ரசூலுல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு தொடையில தட்டி, ஆயிஷா கள்ளி மீனி ஆயிஷா, பொய் சொல்றதுல அரபு சொல்லும் வேற, பொய் சொல்ற இட்டு கட்டிட்டு எத்தனை பேர் போறான், இதுல அரபு சொல்லை போட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு. எங்களுக்கு வேற அரபு சொல்றதுதான் லேசு. நாற்பத்தி ஒரு ரப்பானிகளுக்கு சவால் விட்டு கேட்கிற இந்த ஹதீஸ் எடுத்து காட்டுங்க. கள்ளி மீனி, இப்படி ஒரு வார்த்தை ஹதீஸ்ல எங்க வருது? கள்ளி மீனி ஆயிஷா, ஆயிஷா எதையாவது கதை என்று ரசூல் சொன்னாங்க. கதை சொல்றதுதான் அந்த மஜ்தூப் மாதிரி ரசூல் ஆகாமல் பாதுகாக்கப்பட்டார்கள். எது மஞ்சள் கொள்ளையிலிருந்து கிறுக்கன மாதிரி ரசூல் ஆக பார்த்தாங்களா? நல்ல வேளை ரசூலுல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு கலத்தி ரசூலுல்லாஹ் காப்பாத்திட்டாங்க. இந்த சொல்றதை காட்சி பாருங்க.
ஒரு சரம் ஆயிஷா நாயகியோட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டு இருக்கும் போது ரசூலுல்லாஹ்வுடைய சிந்தனைகள் அக்களவில் இழுபட்டு போகுது. போகிற போக்க ரசூலுல்லாஹ் பார்த்தார்கள், போயிட்டு போயிட்டண்டா என்ன நடக்கும்? நபியாக அனுப்பப்பட்டனுடைய லட்சியம் தவறி போகும். நபியுடைய லட்சியம் என்ன? மக்களை வழிகாட்டணும், மக்களோட இருந்து மக்களை வழிகாட்டணும், அந்த பக்கமே இழுபட்டு போகக்கூடாது. ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க, போற போக்கு ரொம்ப மின்னல் வேகத்துல போகுது. ஆயிஷா நாயுடைய துடையிலே கையால தட்டி, கல்லி மீனியா ஆயிஷா, ஆயிஷாவே என்னோட கொஞ்சம் கதையன் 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 என்று சொன்னாங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னத்துக்கு? உங்களை போற இதை இஞ்சால மூக்கண கையில பிடிச்சி இஞ்சால திருப்பு என்று சொன்னதுதான் என்னுடைய அர்த்தம். நாங்க போய்
அல்லாஹ்வின் மீது சத்தியம் பண்ணியே சொல்றோம். இப்படி ஒரு ஹதீஸ் எந்த கிதாபிலையும் கிடையாது. புகாரி, முஸ்லிம், அபூ தாவூத், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா, முவத்தா, சுன்னத் தாரிமி, முஸ்னத் அஹ்மத். ஹதீஸ் கலையுடைய ஒன்பது அடிப்படை புத்தகம் கிடையவே கிடையாது. தைரியம் இருந்தா அவங்க ரப்பானிகள் பேர் குறிப்பிட்டு சொல்றோம், மஜீத் ரப்பானி, சைலான் ரப்பானி, பஸ்மின் ரப்பானி, யாரெல்லாம் மௌலவியை காப்பாத்துறாங்களோ எடுத்துக்காட்டு, ஹதீஸ் எடுத்துக்காட்டு. ஒண்ணும் சொல்ல தேவையில்ல, எந்த நூலில் எத்தனை நம்பர்ல இருக்குது. பச்சை போய் இப்ப ஹதீஸே கிடையாது. சும்மா பொதுமக்கள் கேள்வியை காக்கல தானே. அவரை வேலை இந்த மௌலவி மாதிரி நீங்க பாக்குறது இல்ல, ஜம்மியத்துலமா விட்டுட்டு எழுபத்தி ஒன்பது பத்துவா கொடுத்ததை அதை ஓரமாக்கியாச்சு. இஷ்டத்துக்கு ஹதீஸ் விட்டு அடிக்கிறார். ஆனா அவருக்கு தெரியாது ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கிறது. அதை ஒருத்தவங்க கொண்டு இங்க தந்துட்டார். அதை போட்டு கேட்டோம்னா மாட்டிக்கிட்டார் பாருங்க. நபிகள் நாயகத்தின் மீது பொய் சொல்லி இன்றைக்கு அவமானப்படுகிறார். ஆறு சீரி வெளி வந்திருக்கு, எத்தனை பொய்.
ஆனா இந்த லட்சணத்துல இருந்துகிட்டு ஹதீஸ்ங்கிறது எப்படி இருக்கணும்னு விளக்கம் சொல்றாங்க பாருங்க. ஹதீஸ் எப்படி இருக்கணும்?
ஒரு ஹதீதை ரிவாயத்து செய்தவர்கள், அறிவித்தவர்கள் ராவிகள் என்று சொல்லப்படுகிறார்கள். அந்த ராவிகள் எல்லாம் சரியா இருக்கணும். பொய் சொல்ற ஆட்களாக, ஞாபக சக்தி இல்லாதவர்களாக, கோள் சொல்ற ஆட்களாக, தொழாத ஆட்களாக, நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்க முடியாது. ஒருவராவது ராவிகளில் அப்படி இருந்தால் இமாம் புகாரி அந்த ஹதீதை முழுமையாகவே தள்ளி விடுவார்கள்.
ஹதீஸ வந்து ராவி எல்லாம் உறுதியா இருக்கணும்ங்கிறாரு. ராவியே இல்ல இந்த ஹதீஸுக்கு. இருந்தா தானே உறுதியா இருக்கிறத பார்க்கலாம். உறுதி இல்ல, சும்மாவே இருக்கட்டுமே, உறுதியெல்லாம் தேவையில்லை. அறிவிப்பாளர் யாரு? ஒரு ரெண்டு பேரும் பேரை சொல்லிடுமா? நபிகள் நாயகம் சொன்னார்கள், சும்மா சொல்லிடுறாரு.